வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புது யுகம் பரவிடும் எட்டு திக்கும் அடக்கு முறைகளை உடைத்திடுவோம் மனிதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம் புதுயுகம் எவருக்கும் தமிழரின் ஊடகம் புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம் இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம் புதுயுக யுகம் உறவுகளுக்கு வணக்கம் இப்ப நாங்க நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னாலே செஞ்சிருக்கும் மக்கள் வெள்ளம் அல்லை மோதி கொண்டிருக்குது பல்லாயிரக்கணக்கான மக்கள் நிற்கினம் ஏனென்று சொன்னால் தென்னிந்தியாவில் இருந்து மிகவும் புகழ் புத்த பாடகர்கள் வந்திருக்கிறோம் சரிகம நிகழ்ச்சியினூடாக மிகவும் பிரபலமான பாடகர் ருத்ரேஷ் அதே மாதிரி சரிகமபா புகழ் பாடகி சியாமலா அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் உலகம் முழுவதும் பறந்து பறந்து பாடக்கூடிய செந்தில் தாஸ் இப்படி சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தென்னிந்திய பாடக பட்டாளமே வந்து இங்க வந்து கூடி குளுமி இருக்குது அதை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வெள்ளம் இங்கே அல மோதிக்கொண்டிருக்கு இந்த நிகழ்ச்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இதுல இந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் இரண்டு ரெண்டு இல்ல ரெண்டு அது மூணு திரங்களுக்கு முதல் இன்னொரு சேனலையே பத்தடுத்துீர்கள் அண்ணண்டேலை பிரகிதியவுதான மேடைக்கு கொண்டங்கி ஒரு பெரிய சூட்டிங்கோட முடி திருப்பி இன்னொரு அடைக்கு வந்து இருக்கேன் ஒரு கடுமையான ஒரு டிசி இருளத்துல இப்படி இந்த முடியுது திருப்பி வாதிங்கர்க்கு அப்பர்க்கே திருப்பி வரங்கங்க வாசிங்க விட்டுறா கட்ட கரணோம் பார்க்குற ஒரு சந்தர்பம் அடிக்கடி கிடைக்கும் சொந்த காலத்துக்கு தான் நம்ம அடிக்கடி போவோம் இல்லையா வந்து என்னுடைய உண்மையான தமிழ் சொந்தங்கள் தான் எல்லாரும் மழை வெட்டியில போயிருந்தாங்க லாஸ்ட் டைம் நீங்களும் வந்திருந்தீங்க உங்களையும் நான் அடிக்கடி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் இப்படியே மலர்ந்த மெத்தோட சிரிப்போட நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் இருவனோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும்

உங்களுடைய அபிமானத்திற்குரிய சொல்லி எல்லோராலும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்சத்திலும்

எனக்கு ஒரு கிரீட் லை சோ ஃபர்ஸ்ட் நான் லா பார்ட்ல வந்து சந்தோஷம் சோ ரொம்ப நல்லா போயிடுது எனக்கு انا ரொம்ப நறியிட்டிருக்கேன் சோ நறியா சின்ன சாக்குல போ சோ பிராண்ட் ரொம்ப அருமையான ஒரு பிராண்ட் அது சோ தந்தி தந்தி ஷோ ரொம்ப ஒரு குடர போகுது சோ சப்போர்ட் சோ அட சரி நான் இ வந்து பார்ட்ல மக்களோட வாழ கவர்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்

பிரபல பாடல் பெண்ணின் இசை அறிவிசை மட்டுமல்ல சம்பந்தர்களுக்கும் படங்களுக்கும் வாழும் நட்சத்திரம் பின்னணி பாடகர் திறமைக்குரிய செந்தில் அவர்களை விடயங்களை முதல் பாடல் என்று சொல்லலாம் என்று நான் நினைத்த ஆண்டுக்கு இந்த பாடல்கள் இதயம் வழிந்திருந்தவர்கள் இரண்டும் அதே பணிக்கோடும் அதே பண்போட்டும் அதே

நம்ம வீட்டுக்காரங்களுக்கு நம்ம வீட்டில் உள்ளவர்களுக்காக நம்ம பாடுற மாதிரி ஒரு தொழில் ரீதியாக பாடுற மாதிரியான உணர்வுகளே இருக்காது நம்ம வீட்டில் உள்ள மக்களுக்கு பாடி சந்தோஷப்படுற மாதிரியான உணர்வு உருவாகும் கோரிக்கைகள் இருக்காது எங்களுடைய இலங்கையினுடைய கிழக்கு பகுதியிலே இவருடைய தொடர்பற்ற கோரிக்கை காத்திருக்கிறது அதற்கு முதல் எங்களுடைய i Otra... if i command it shall be done if i command it shall be done here people Does it with intent. Even if he's a god, I won't relent. I'll urge the body to toil, to thrive, I'll guide.